இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க, இது வந்து என்னென்னா சிடி டானு. ஆமாம், சிடி டான் டீலக்ஸ் ஹெச்எப் வண்டி, டீலக்ஸ் ஹெச்எப் வண்டி. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க, வண்டியில் பேட்டரியில் அடிக்கடி பீஸ் போகுது. ஆமாம், அதான் கம்ப்ளைண்ட் கஸ்டமர் விட்டுருக்காங்க. நானும் ஒவ்வொரு ஒயராக ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த இடத்துல லைட்டாக வயர் பிசு அடிச்சிருந்துச்சு, எக்குனா கட்டாக இருந்துச்சு. நான் ஜாயின் பண்ணி டேப் போட்டு அந்த இடத்துல லைட்டாக பிசு அடிச்சிருந்து பார்த்துட்டேன். ஒவ்வொன்றா செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் சப்போஸ் உங்களுக்கு என்னென்னு சக்குன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியலையா, நீ செய்ய வேண்டிய ஒரே மெத்தடு என்ன மெத்தடு தெரியுமா? எல்லாம் பிரிச்சிருக்கேன், நான் முடிஞ்சாலும் எல்லாம் சரியாக தான் இருக்குது. இந்த இந்த இடத்துல ஷார்ட்டேஜ் ஆகுதான் பார்த்துக்கணும். இந்த பேட்டரி செல்ஃபுக்குள்ளது இந்த இடத்துல என்ன ஆகும்னா, இடையில ஏதாவது பிசு போய் நின்றுக்கணும். இந்த கேப்பில் அந்த வயர், இந்த மெயின் ஒயருக்கு இடையில சின்ன கேப்பில் இப்போ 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 கல் பிசுறு மாதிரி நின்றுச்சு, எடுத்து விட்டேன். அதுமாதிரி இந்த இடத்துல நல்லா ஸ்லீவை போட்டு, இந்த ஸ்லீவ் இருக்குங்க, அதை போட்டு நல்லா வெளியே வர தெரியாதபடி இந்த இடத்த அந்த மெயின் ஒயரை லாக் பண்ணிடணும். இந்த பிசு அடிக்கடி பீஸ் போச்சுன்னா இதை செக் பண்ணிக்கிடுங்க. அப்புறம் என்னன்னாக்க, உங்களுக்கு சப்போஸ் எதுன்னு டக்குன்னு கண்டுபிடிக்க முடியலையா, சிம்பிளான மெத்தடு, ஆனால் கொஞ்சம் டேஞ்சரான விஷயம், நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த பேட்டரியில் உள்ள பீஸை கழட்டிட்டு ரெண்டு ஒயர் இந்த மாதிரி டேரெக்டாக சொருகி வச்சுக்கணும். சொருகி வச்சு வயர் எந்த இடத்துல புகையுதுன்னு பார்க்கணும். வயர் வயர் புகஞ்சோன்னா டப்புன்னு வயரை எடுத்துக்கணும். அதான் உங்களால் கண்டுபிடிக்க தேங்கன்னா கழட்டி வச்சுக்கணும். அதான் பிஎஸ் ஃபோருக்கு தான் இது, பிஎஸ் சிக்ஸுக்கு பொருந்தாது. பிஎஸ் த்ரீ சாரி பிஎஸ் ஃபோருக்கு முன்னாடி உள்ள வண்டி. ஆமாம், செய்கிறேன்னா இப்படி செய்யலாம். ஆனால் இது கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. இருந்தீங்கனாக்க எங்கேயும் வச்சுட்டு நீங்கள் எங்கேயும் வெளியில் போகக்குள்ள எதுவும் முயற்சி பண்ணிடக்கூடாது. வண்டி பக்கத்துலேயே தான் இருக்கணும், கவனிப்பாகவே இருக்கணும். இதை ரெண்டு பீஸை கழட்டிட்டு இந்த பீஸை கழட்டி வச்சுட்டு பாங்க. இது கழட்டிட்டே இல்லை, இந்த பீஸ் போயிடுச்சு. இது கஸ்டமர் ஏதோ பத்தாவது பீஸ் மாட்டியிருக்காப்புல. ஆமாம், இப்போ கொண்டாந்து விட்டுருக்காரு. நான் இந்த பிசு அடித்த வயரப்பெல்லாம் டேப் போட்டு இந்த பீஸை எடுத்துகிட்டு அதில் வயரை சொருகி வச்சுருக்கேன். ரெண்டு வயரை எங்கேயோ புகைதான் என்னன்னு பார்க்க கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆச்சு வச்சு, எதுவும் புகையில. அப்போ நான் பார்த்த வயரிங்கன்னா சரியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவர் பத்து நிமிஷம் வண்டி ஓட்டிட்டு போனால் வண்டி டப்புன்னு பீஸ் போயிடுது. அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் செக் பண்ணுறதுன்னா உங்களுக்கு சரியாக எதுன்னு தெரியலைனாக்க, அதாவது நான் சொன்ன அந்த செல்ஃபு மோட்டர் மெயின் லைனெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கிட்டு சரியாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பீஸை கழட்டிட்டு ரெண்டு வயரை டேரெக்டாக சொருகி பண்ணி சொருகி சொருகி வச்சுக்கணும். சொருகி வச்சுட்டு வயரிங்கிட்டு எங்கேயும் புகையுதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு எந்த இடத்துலையும் புகஞ்சுனாக்க டப்புன்னு வயரிங்கை உருவி வரணும். அது கொஞ்சம் ஈஸியான மெத்தடு, ஆனால் ஆபத்தான விஷயம் கூட. ஆனால் நீங்கள் கவனக்குறைவாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியான மெத்தடாக தான் இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். ஆனால் பிஎஸ் சிக்ஸுக்கு வச்சிடக்கூடாது, பிஎஸ் த்ரீ மாடல்களுக்கு இது பொருந்தும். ஆமாம், நீங்கள் வரல புது மாடலுக்கு வச்சுட்டிங்கன்னா மொத்தமும் எரிஞ்சு போயிடும். அப்போ கம்பெனி நிர்வாகம் பொறுப்பு இல்லை சொல்லிட்டேன். கவனக்குறைவாக இருந்தாங்க இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.